kundalini சக்தி. இந்த kundalini சக்தினா என்ன? இந்த kundalini சக்தி மேல் எழும்புறதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்? இந்த kundalini பத்தி பல ரகசியங்கள் பக்கத்துல குருஜி இருக்காரு. ஆல்ரெடி பல வீடியோல பார்த்திருப்பீங்க. ஒரு முழுமையான விளக்கத்தை குருஜி இப்ப கொடுக்க போறாருங்க. குண்டலினினா பல பேர் என்னன்னு தெரியாம இருக்குங்க. மூணு மாசத்துல kundalini சக்தி மேல் எழுப்பிடலாம், ஒரு தியானம் பண்ணவனே kundalini மேல் எழுப்பிடும், இந்த மாதிரி பல பேரு பல விதமா சொல்லுவாங்க. ஆனா இந்த குண்டலினியை பத்தி ஒரு உண்மையான ரகசியத்தை இப்போ நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முறையான தியான பயிற்சி, முறையான யோக ப- பயிற்சி நீங்க கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த திருப்பனங்காடு பாபாஜி ஆசிரமத்தை விசிட் பண்ணலாம். யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ நான் கீழே இந்த நம்பர் தரேன், தாராளமா கால் பண்ணி நீங்க முன்பதிவு செய்து கொள்ளலாம். இப்ப குருஜி kundalini பத்தி சொல்ல போறாரு. ஒவ்வொன்னா குருஜியை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, முழுமையா பாருங்க. அப்பதான் இந்த குண்டலினா என்னன்னு உங்களுக்கு முழுமையா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். Thank you.
ஓம் கிரியா பாபாஜி நமோ. சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சத்ர பிரபவிதம் ந சேதேவம் தேவோ ந கலு குசலஸ்பந்திதுமபி அதஸ்த்வாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோதும் வா கதமகிருத புண்ணிய பிரபவதி. ஆதிசங்கரர் சௌந்தர்யலஹரி என்ற யோக நூலில் எழுதின முதல் பாடல். இந்த பாடல் சிருஷ்டிக்கு முன்னே இருக்கும் நிலையிலிருந்து வருகிறது. அந்த விஷயம் சரியாக சொல்லலாம். நமக்கு இன்றை முக்கியமான விஷயம் kundalini, kundalini yoga. இன்று மார்க்கெட்டில் நல்ல வியாபாரத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு விஷயம். ஆனால் இது வியாபார விஷயம் கிடையாது. உண்மையான kundalini என்ன, இதுதான் நம்மளுடைய விஷயம். kundalini என்றால் குண்டத்தில் இறங்கி நிற்குന്ന ஒரு சக்தி விசேஷம். அப்ப குண்டம் என்றால் என்ன? புருஷனிலிருந்து ஸ்திரீയുടെ கர்ப்பபாத்திரத்திலிருக்கும் அண்டத்துக்கு போகும் பீஜம், ஒரு ஏகமான பீஜம் ஸ்திரீയുടെ கர்ப்பபாத்திரத்திலிருக்கும் அண்டத்தில் போகிறது. அந்த ஏகமான பீஜம் இரண்டாக, ஒன்று ஆத்மாவாக ஜீவனாக சிரசில் சகசிராரன்னு பின்னால சொல்லக்கூடிய இடத்தில் நின்று கொண்டு அடுத்த பாகம், இரண்டாவது பாகம் கீழே மெதுவே மெதுவே இறங்கி வந்து கிட்டத்தட்ட நாலு மாசம் அந்த கர்ப்ப வரும் பொழுது ஒரு ஒரு குழந்தையோட பூர்ண ரூபம் வந்து விடுகிறது. அந்த டைமில் சில பூஜைகள் எல்லாம் கர்ப்பஸ்திரீகளை வைத்து செய்வார்கள். அப்ப அந்த கீழே இறங்கி வந்த அந்த சக்தி தான் ஜீவசக்தி என்றும் பிராணசக்தி என்றும் மனசென்னும் kundalini சக்தி என்றும் சொல்லுகிறது. இது மனிதனுடைய மூலாதாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. குழந்தை பிறக்கிறது, அது கர்ப்போபனிஷத்தில் இந்த விஷயங்கள் வருது. அதுக்கு நிறைய விஷயங்கள் இன்னும் சொல்ல வேண்டியது இருக்கு. நமக்கு kundalini சக்தி என்ற விஷயம்தான் இப்போ சொல்ல வேண்டியதா இருக்கு. அந்த kundalini சக்தி இருக்கிறதினால்தான் இந்த உடல் வேலை செய்கிறது. இதே நமது புராண லெவலில் ஒரு கதாரூபேன சொன்னால், சகசாரத்தில் இருந்து கொண்டிருக்கும் பரமேஸ்வரன் என்ற ஆத்மா கீழே இறங்கி வந்த பார்வதி தேவி என்ற ஜீவசக்தி, அதுதான் kundalini சக்தி, அதுதான் பிராணசக்தி. சர்வம் பிராணமயம் ஜெகத்து, ஜெகத்தில் எல்லா இடத்திலும் பிராணசக்தி இருக்கிறது. அந்த பிராணசக்தியாகின்ற kundalini கீழே இருப்பதினால் தான் இந்த உடலில் இருக்கும் மனசு, புத்தி, சித்தம், அகங்காரம் இந்த உடலே வேலை செய்து கொண்டிருக்கிறது. உண்மையாக இந்த பிரபஞ்சம் சர்வேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அந்த மகாசக்தியின் மனசுதான். அதில் இருக்கக்கூடிய ஒருவர் தான் நாம் எல்லாரும். அங்கே எண்பத்தி நாலு லட்சம் ஜென்மங்கள், அதன் பின் மனித ஜென்மம். மனிதனுக்கு என்ன வித்தியாசம்னா, மனிதனுக்கு சிந்திக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரா பவர் இருக்கு. எதற்காக சிந்தனா சக்தி மனிதனுக்கு கிடைத்தது என்றால், சிந்தனை செய்து தான் எங்கிருந்து வந்தோம் என்று தெரிந்து கொள்வதற்காகத்தான். ஆனால் இன்று அதே சிந்தன சக்தி வைத்துத்தான் ஆட்டம் போம்ப உலக நாசத்துக்கள் அத்தனை வேலைகளும் அந்த சிந்தனா சக்தியால் தான் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் அந்த சிந்தனா சக்தி நமக்கு எதற்காக கிடைத்தது? தான் யார் என்று தெரிந்து கொள்ள கொள்ள வேண்டும். Who am I? நான் யார்? இல்லை நீ ஆர்? இந்த விஷயம் தெரிந்து கொள்வதற்காக கிடைத்த அந்த மகாசக்தியே நாம் என்னென்னமோ செய்து எது ஏதோ செய்து கொண்டிருக்கிறோம். இந்த விஷயம்தான் மக்களுக்கு தெரிய வேண்டும். நாம் ஓரோ மனிதனும் இங்க வந்ததின் முக்கிய குறிக்கோள் என்ன?
நான் ஆரென்று தெரிந்து கொள்ள வேண்டும், இல்லையே கடவுள் ஆரென்று தெரிந்து கொள்ள வேண்டும், இல்லையே இந்த பிரபஞ்சம் ஆரால் உண்டாக்கப்பட்டது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதற்கு பலரும் தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்டும் அதுக்கு பாடுபடுவதில்லை. ஆனால் இன்று வேண்டாம், இனி ஒரு நூறு ஜென்மம் போனாலும் இதே விஷயத்தில் தான் வந்து நின்னாவணும். நாம் இங்கே வந்து ஏதோ பெரிய நிலையை அடைந்து விட்டோம், பலது செய்தோம், பணம் சம்பாதிச்சோம், கோடீஸ்வரனானோம், பல பல பொசிஷன்ல இருந்தோம். இதொன்னும் மனிதனை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம் கிடையாது. கடவுள் எண்ணத்தில் நீ எங்கே இருக்கிறது, இதுதான் முக்கியம். நீ பிறந்தது எதற்காக? இனி ஒரு பிறப்பற்ற நிலைமைக்கு நீ போக வேண்டும், அதற்காகத்தான் உனக்கு மனித ஜென்மம் கிடைத்திருக்கிறது என்ற உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த உண்மையை தெரிந்து கொள்ளுவதற்கு இந்த kundalini சக்தி என்னவென்று தெரிய வேண்டும். முதலில் அந்த குழந்தை உருவத்தில் வரும்பொழுது மூலாதார சக்கரம், ஒரு மனிதனுக்கு ஏழு முக்கியமான சக்கரங்கள்: மூலாதார சக்கரம், சுவாதிஷ்டான சக்கரம், மணிபூரக சக்கரம், அநாகத சக்கரம், விசுத்தி சக்கரம், ஆக்ஞா சக்கரம், சஹஸ்ராரம். கதையாக சொல்லும் பொழுது சிவன் சஹஸ்ரார சக்கரத்தில் ஜீவனாக இருந்து கொண்டிருக்கிறது. பார்வதி தேவியாக இந்த kundalini சக்தி அதுவா ஜீவசக்தி மூலாதாரத்தில் இந்த ஏழு சக்கரங்களுக்கு கீழே மூலாதாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சக்தி என்று மேலே ஏறி சஹஸ்ராரத்தில் இருக்கும் சிவனுடன் ஐக்கியமாகுமோ, ஐக்கியமாகிவிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு பிறப்பற்ற நிலைமைக்கு போக முடியும். அது வரைக்கும் புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம், இதுதான் நடந்து கொண்டு. அதில் நாம் செய்யும் கர்மங்களோட பலம், பலரும் செய்யும் கர்மங்களோட பலதான் சப்தஜன்மனி நிஸ்தேஜ புனഃശ്വാச பவிஷ்யதி. ஏழு ஜென்மங்கள் நிஸ்தேஜன்மாராக பிறந்து, அதாவது கை கிடையாது, காது கிடையாது, கண்ணு கிடையாது, காது கிடையாது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிறவிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி பிறந்து பிறந்து ஏழு ஜென்மம் முடித்ததுக்கு அப்புறம் நாயையாக பிறந்து அதன் பின் எப்படி மனித ஜென்மம் பிறப்போம் என்று சிந்திக்க வேண்டும். எதனால் அது சொல்றதுன்னா, நாம் இங்க வந்து செய்யும் ஆடின ஆட்டம் என்ன, அந்த பாடல் அதுதான். அந்த மாதிரி ஆட்டம் செய்யும் அவர் அல்லாத போனால் நந்தவனத்தில் ஒராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவன வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடச்சாண்டி. அந்த கூத்தாடல்கள் தான் நிறைய நடக்கிறது. அந்த கூத்தாடுவதின் பலன்தான் சப்தஜன்மனி நிஸ்தேஜ புனஸ்வாச பவிஷ்யதி. இந்த நிலைமைக்கு போகாமல் நாம் மனிதனாக வந்ததின் முக்கிய குறிக்கோளாக இனி பிறவா பெரும் பேற்றை பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் அது கிடைக்க வேண்டுமானால் ஏதாவது ஒரு சத்குருவிடம் போய் உண்மையான விஷயத்தை தெரிந்து கொண்டு அதுக்காக பாடுபட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு, இந்த kundalini விஷயம் இது பணம் கொடுத்து கிடைக்கக்கூடியதில்லை. நீங்களாக கஷ்டப்பட்டு சாதனை செய்து தியானம் செய்து மேலேற வேண்டியது. அது இனியொருத்தரால் மேலேற்றி விடக்கூடியதில்லை, அது வியாபாரம். இது நீங்களாக கஷ்டப்பட்டு மேலே கொண்டு வர வேண்டியது என்று உண்மையாக தெரிந்து கொண்டு இனியாவது அதுக்காக ஏமாந்து போவாதீர்கள் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். ஓம் பூர்ணமதக பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
kundalini பத்தி குருஜி பேசுனது எல்லாரும் கேட்டு இருப்பீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், இனிமே kundalini உடனே எழுப்பிடுறோம், அங்க போயிட்டு இ- இவ்வளவு பணம் கட்டி நான் kundalini மேல் எழுப்பிடலாம், இதை பண்ணிடலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. kundalini பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கணும்னா ஒரு நல்ல சத்குருவிடம் இருந்தாங்க நீங்க கத்துக்கணும். நீங்க அந்த மாதிரி kundalini பத்தி முழுமையா கத்துக்கணும், அதுக்கு முறையான தியானம் பண்ணணும், அதுக்கு எனக்கு ஒரு வழிமுறையே தெரியல, இதை பத்தி நீங்க சந்தேகப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா தாராளமா இந்த திருப்பனங்காடு பாபாஜி ஆசிரமத்துக்கு வாங்க. நம்பரும் கொடுக்குறேன், நான் லொகேஷனும் கொடுக்குறேன். ஒரு முறை குருஜி கிட்ட வந்து பேசுங்க, உங்களுக்கு பல தெளிவு கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். ஸோ மறக்காம இந்த வீடியோவை பல பேருக்கு ஷேர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் என்ன வீடியோ பேசலான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓம் கிரியா பாபாஜி நம ஓம்.